ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நாம் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டோம், நமக்கு இனிமேல் கஷ்டமே வராது, இந்த உலகத்தில் எந்த உபத்திரமும் இல்லாமல் நம்ம கடைசி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு 100% சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறாரு, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆமாங்க, இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்மை போல வாழ்ந்து நமக்கு ஒரு சாட்சியாக தான் வாழ்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தார். ஒரு சாட்சியாக தான் வாழ்ந்துட்டு போனார். அவருக்கு இந்த உலகத்தில் உபத்திரவம் வராமல் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவருக்கு உபத்திரவம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் வாழும்போது மனுஷங்க எப்படி வாழணுமோ அதே போல தான் வாழ்ந்தார். பாடுகள் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயிச்ச மாதிரி நீங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது அந்த உபத்திரவத்தெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லி நமக்கு ஒரு முன்மாதிரியை காண்பிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு கஷ்டமே வராது, பாடுகளே வராது, உபத்திரவமே வராது அப்படின்னு நீங்கள் உங்களை ஏமாத்திக்காதீங்க. கர்த்தரிடத்துல வரும்போது பாடுகள் உபத்திரவம் எல்லாமே உண்டு. அதன் மத்தியிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை தருவார். Thank you. God bless you.